ஒரு கேள்வி நான் கேட்கிறேன், நீங்கள் தமிழரா நாடாரா?
நான் நாடாரு. நான் நாடாருங்கிறனால தான் தமிழர், நான் தமிழருங்கிறனால தான் இந்தியன். நான் வந்து முதல்ல நாடார், அதுல எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் நாடார் என்கிறதுனால தான் நான் வந்து தமிழர்.
தமிழர்.
நான் ஒரு ரெட்டியாரோ இல்லை ஒரு இது தெலுங்கு சாதி நாயுடுவோ இல்லை வேற ஏதாவது சாதியாக இருந்தால் நான் எப்படி தமிழராக இருக்க முடியும்? அதனால முதல்ல வந்து நான் பிறக்கும் போதே என் ரத்தத்தில் ஊறி போன விஷயம் வந்து நாடார்ன்றது தான். அதே சமயத்தில் என்னுடைய தமிழ் சகோதரர்கள் இருக்காங்க இல்லையா, தமிழ் சமுதாயத்தை சேர்ந்த தமிழ் குடிகள் அனைவரையுமே நாங்கள் வந்து எங்களுடைய சகோதரர்களாக பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் நாங்கள் எல்லாம் தமிழுங்கிற தாய்மொழி தமிழுங்கிற விஷயத்தில் எல்லாருமே நாங்கள்லாம் ஒன்று போகிறோம். எங்களுக்கு இங்கே உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி, உயர்ந்தவர் தாழ்ந்தவர் அந்த வேறுபாடெல்லாம் கிடையாது. எல்லாருமே மனிதர்கள். அதே சமயத்தில் பிற மொழியாளர்களையும் நாங்கள் மதிக்கிறோம். நாங்கள் தமிழர்கள், தமிழ்நாட்டை நாங்கள் ஆட்சி செய்ய வேண்டும். நீங்கள் வந்து மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்ட போது உங்களுக்காக உருவாக்கப்பட்டது ஆந்திரா மாநிலம். நீங்கள் வந்து அங்கே வந்து ஆட்சியில் இருங்க, அதிகாரத்தில் இருங்க, அங்கே உள்ள மக்களுக்கு நல்லது செய்யுங்க, அங்கே இருக்க தமிழர்களுக்கு நல்லது செய்யுங்க. ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து வந்த ஒருத்தரை வந்து அங்கே முதலமைச்சர் ஆக்கியிருக்கீங்களா, கவுன்சிலர் கூட நீங்கள் ஆக்கியிருக்கீங்களான்னு தெரியல. அப்படி வந்து நீங்கள் உங்களுக்கென்று பிரித்து கொடுக்கப்பட்ட பகுதியை நீங்கள் சிறப்பாக ஆட்சி செய்து அதில் இருந்துடுங்க. ஆனால் நீங்கள் வந்து இங்கே வந்து திராவிடம் என்று இல்லாத ஒரு பெயரை சொல்லி பெரியார் கட்டமைச்ச பொய்யான பிம்பங்களை வைத்துக் கொண்டு தமிழர்களை ஏமாற்றி அதன் மூலம் ஆட்சி அதிகாரிகளை பிடித்து தமிழர்கள் விரோத ஆட்சியை நீங்கள் செய்யும் போது ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் நாங்கள் வந்து உங்க மேல வந்து ஒரு எதிர்ப்பு வர்றது இயல்பான ஒன்று. தமிழர்கள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்ய வேண்டும்.